அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். சரியாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குன்னு சொல்லலாம். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா தை பூசம், அதாவது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வர செவ்வாய்க்கிழமை பார்த்தோம் அப்படின்னா தைப்பூச திருநாள். அதாவது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி அவங்க கிட்டேருந்து வேலை வாங்கிய அற்புதமான ஒரு நாள் தான் இந்த தை பூசம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள்னு சொல்லலாம். தேவர்களுடைய தளபதியாகவே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாள்னா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தன்னைக்கு. அவருக்கு நிறைய சக்திகள் இருக்குது. அந்த சக்தியோட இன்னொரு சக்தியாக தான் வேலாயுத வழிபாடு செய்யலான்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு தான், அதாவது தைப்பூச திருநாள் அன்று தான் பார்த்தீங்கன்னா வேலை வந்து அம்மா கிட்ட இருந்து வாங்கி சூரனை வந்து சம்ஹாரம் பண்ணியிருக்காரு முருகப்பெருமான்னு சொல்லலாம். ரொம்ப விசேஷமான இந்த ஒரு விரத முறை அப்படின்றது எளிய முறையில் ஒரு வழிபாடாக நம்ம கண்டிப்பாக வீட்டில் செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா தவிர பொடியாகும்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரியான ஒரு எளிய வழிபாடு தைப்பூச திருநாள் அதுவுமா நம்ம வீட்டில் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். உங்களுக்காக மிக எளிய முறையில்னு சொல்லக்கூடிய தைப்பூச விரத முறை வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
முருகருடைய வழிபாடு அப்படின்னாலே அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ முருக பக்தர்கள் வந்து முருகருக்காக விரதம் இருந்து அவரை நினைத்து வழிபாடு செய்ய காத்திருக்காங்க. முருகர் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர். திருச்செந்தூருடைய முருகர் படம் இருந்தால் வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். திருச்செந்தூர் படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா அறுபடை வீடு கடவுள்களும் இருக்க மாதிரி ஒரு படம் இருந்தால் அந்த படம் வச்சு கூட பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு விளக்கு. விளக்கு அப்படின்னா இன்னைக்கு முருகருடைய விளக்கு முருகர் வச்சுருப்பாங்க. முருகருக்கு கீழே விளக்கு இருக்கும். ஸோ இந்த விளக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருக்குமே சொல்லியிருந்தீங்க முருகர் விளக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த முருகர் விளக்கு இருந்தால் கூட எடுத்து வச்சு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. இந்த விளக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. முருகர் விளக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த ஒரு வழிபாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா சிலை வைத்து வழிபாடு செய்கிற பழக்கம் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அந்த சிலையோட ஒரு விளக்கு வரும்பொழுது அது இன்னுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். பார்வதி தேவி கிட்டேருந்து வேல் வாங்கிய ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாளாக இருக்கிறதுனால முருகர் வழிபாட்டை அதிகாலையில் பண்ணுங்க, இல்லைன்னா மாலையில் பண்ணுங்க. மதியம் கூட பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை நேரம் இருக்குது, அந்த நேரத்துலையும் நீங்கள் தாராளமாக பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் போடுவது, ஆறு விளக்கு ஏற்றி வைத்து ஆறுமுகனை வழிபாடு செய்யறதெல்லாம் உங்கள் விருப்பம். என்ன கேட்டால் எல்லா விதமான விளக்குகளும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ ஆறு விளக்கு ஆறுமுகனுக்காக ஏற்றி நம்ம அதில் பஞ்சு திரி போட்டுட்டு பசுனை சேர்த்துட்டு விளக்கேற்றி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆறு விளக்கு வச்ச இந்த ஸ்டாண்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதில் ஃபஸ்ட்டு நான் வேல் வச்சு கொடுத்துருந்தேன். அப்புறம் வேல் வச்சுக்கிற மாதிரியும் முருகர் வச்சுக்கிற மாதிரியும் தனியாக கூட நமக்கு காம்பேக்டாக இருந்தால் அழகாக இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆறு விளக்கு வச்ச ஒரு தனி செப்பரேட் ஸ்டாண்டு. ஸோ நீங்கள் இதில் வேலும் வச்சுக்கலாம், முருகரும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்ட் இப்போ நம்ம lakshanam Storeலேயும் அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp link கொடுத்துருக்கேன். WhatsApp பண்ணி நீங்கள் இந்த முருகர், நம்ம பழனி ராஜ அலங்கார முருகர் இருக்காங்க இல்லையா, அவங்கள அழகாக அந்த இலையில அமர்த்தின மாதிரி இருக்கும். இன்றைக்கி நிறைய பேர் இந்த மாதிரி முருகரும் கேட்டிருந்தீங்க. ஸோ lakshanam Storeல ஸ்டாக் பண்ணியிருக்கோம். தைப்பூசத்தை முன்னிட்டு எல்லாருக்குமே இப்போ ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் உடனே அவைல் பண்ணிக்கோங்க. முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அதுவுமா விக்கிரக வழிபாடு, திருவுருவப்பட வழிபாடு, எந்த வழிபாடு செஞ்சாலுமே அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து ஐந்து பொருள் கொண்டு அபிஷேகம் பண்ண தவறாதீங்க. அதுக்கப்புறம் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முருகருக்கு வீடு வாங்கி வச்சு இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்ருக்கேன்னு சொன்னீங்க. நீங்கள் சொந்த வீடு வாங்குறதா இருந்தால் கூட சரி, முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து சொந்த வீடு வேணும்னு சொல்லி வாங்கி நீங்கள் அழகாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சேவற்கொடி, முருகருடைய வேலு, வேலுடைய விக்கிரகம், அதுக்கப்புறம் வேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே வந்து அழகாக மயில் இருக்க மாதிரி இப்போ பிராஸ்லேயே வந்திருக்கு. ஸோ இந்த மயிலோடு முருகரை வந்து அழகாக இந்த ஹட்டு ஹவுஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, முருகருக்குன்னு சொல்லி வீடு வாங்கி வச்சா சொந்த வீடு அமையும்னு சொல்லுவோம். அந்த வகையில் அமைஞ்சது தான் இந்த ஒரு காம்போ பேக்கு. ஸோ இதுவும் lakshanam Storeல அவைலபிளாக இருக்குது. நீங்கள் WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மாயிழை கோலம் போட்டுக்கோங்க. மாயிழை கோலம்னா உங்கள் வீட்டில் எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அங்கே மாயிழை கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சரவண பவன்ற ஷட்கோண கோலம் மனையும் போட்டுக்கோங்க. இந்த கோலம் உங்களுக்கு வரைய தெரிஞ்சால் வரைஞ்சிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் அழகாக முருகரை அமர்த்தி கூட பூஜை பண்ணிக்கலாம். எந்த வழிபாட்டிற்குமே பார்த்தீங்கன்னா முதல்ல நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப அவசியம்னு சொல்லுவாங்க. ஸோ முழு நம்பிக்கையோட செவ்வாய்க்கிழமை காலையிலே எழுந்துட்டு காலையில் பூஜை பண்ணுறது, அப்படி இல்லைன்னா மாலையில் பண்ணுறதும் ரொம்ப விமர்சையானது தான். உங்களால் முடிஞ்ச நைவேத்தியங்கள், பால், பழம், வெத்தலை பாக்கு, அதாவது உங்களுக்கு கந்தரப்பம், ஸோ இப்படி முருகருக்குன்னு சொல்லி, இல்லை எனக்கு சக்கரை பொங்கல் வைக்க தெரியும், பால் பாயசம் மட்டும் பண்ணுறேன் அப்படின்னா கூட உங்களால் முடிஞ்ச நைவேத்தியங்கள் பண்ணி அன்னைக்கு தைப்பூசம் அதுவுமா வழிபாடு பண்ணுங்கள். வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க தாராளமாக வெற்றிலை தீபம் ஏற்றிக்கோங்க. முருகருக்கு ஓம் விளக்கு நம்ம வெற்றிலை தீபத்துக்கு மேலே ஏற்றிட்டுருக்கோம். ஸோ அதையும் மறந்துடாமல் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்போ புதுசாக ஓம் விளக்கில் பார்த்தீங்கன்னா முருகா அப்படின்னு போட்டு நம்ம வந்து ஓம் விளக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரியும் கூட நீங்கள் தாராளமாக ஓம் விளக்கு ஏற்றி வைத்து வெற்றிலை தீபமும் ஏற்றி எனக்கு சொந்த வீடு, வாகனம் இதெல்லாம் அமையணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
முருகன் அப்படின்னு சொன்னால் அழகுன்னு சொல்லுவாங்க. அந்த முருகனுடைய அழகின் திருமேனியை பார்த்தீங்கன்னா கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் நம்ம வரக்கூடிய தைப்பூசம். அம்மனுடைய ஆலயங்களையும் ரொம்ப சிறப்பு விசேஷமான பூஜைலாம் செய்வாங்க. அன்னைக்கு பார்வதி தேவிக்கும் ரொம்ப உகந்த ஒரு நாளாக இருக்கிறதுனால அனைத்து ஊர்லேயும் இருக்கக்கூடிய எல்லா அம்மன் ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிறப்பு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. உங்களால் முடியும்னா கலந்துக்கோங்க. இல்லை வீட்டில் இருந்து எளிய முறையில் பூஜை செய்ய முடியும்னா இந்த போன்ற இந்த பூஜை முறைகளை எந்த அளவுக்கு உங்களால் எளிமையாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையாக செய்து வழிபாட்டை மறந்துடாமல் பண்ணிடுங்க. தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனுடைய திருவிழானே சொல்லலாம் இந்த தைப்பூசத்தை. ஆறுமுகனுக்கு நான்கு நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது உலகமே தோன்றிய நாள் அப்படின்னு சொன்னால் ஈசன் உமாதேவியுடன் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த ஒரு நாள்னு சொல்லலாம் இந்த தைப்பூச திருநாளை. இப்படி முருகன், சிவபெருமான், பார்வதி தேவின்னு சொல்லி எல்லா தெய்வங்களையும் ஒரு சேர கொண்டாடக்கூடிய நாளான இந்த தைப்பூச திருநாளை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மறந்துடாம பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உள்ளம் உருக என்ன பிரார்த்தனையை நீங்கள் முன்வைத்தாலும் அது அப்படியே நடக்கும். உங்களுடைய வேண்டுதல்களும் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. முருகப்பெருமான் இந்த தைப்பூச நாளில் தான் பார்த்தீங்கன்னா வள்ளியை வந்து மனம் புரிந்ததாக சொல்கிறாங்க. ஆக திருமண தடை அகலணும் அப்படின்னாலும் இன்னைக்கு வரக்கூடிய தைப்பூச நாளில் முருகன் வழிபாட்டை தவறாமல் மேற்கொண்டுடுங்க. ரொம்ப விசேஷமான இந்த தைப்பூசத்தை தவற விடாதீங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களில் எத்தனை பேருக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும்? முருகரை எப்படிலாம் நீங்கள் கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க? இல்லை முருகர்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? வேண்டணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு அப்படியே எல்லாமே நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? மறந்துடாமல் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை அப்படியே கமெண்ட்ஸில் எழுதி பாருங்கள். நம்மளுடைய வீடியோ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அப்படியே எழுதி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கணும், என்ன நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஏன்னா நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சுருங்க, மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லி நம்ம என்னதான் வழிபாடுகள் மேற்கொண்டாலுமே கடின உழைப்பும் கட்டாயம் அவசியம். உழைப்பை தவற விடாதீங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் Karthika விடைபெறுகின்றேன்.